முதல்ல என்னென்ன மித்தெல்லாம் இருக்கு? 2025 Group 4 exam நடந்துச்சு. அதுக்கப்புறமா மாணவர்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the myth அப்படிங்கிறது ஸ்கூல் புக் இம்பார்ட்டன்ட் இல்லையோ அப்படிங்கிறது. TNPSC பாட புத்தகத்தை தாண்டியும் வெளியில கேள்வி கேட்கறாங்க. ஆனா ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய தகவல்களை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்மளால 35 கேள்விகள் முதல் 40 கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும். எதுல சார்? GS தலைப்பில் இருந்து நம்மளால பதில் சொல்ல முடியும். ரைட்டா? மீதம் இருக்கக்கூடிய கேள்விகள்ல ஒரு 15 கேள்விகளுக்கு நம்மளால புத்தகத்துல இருக்கக்கூடிய தகவல்களை வச்சுக்கிட்டு ஒரு 50% ஆன்சர் கிட்ட போக முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிங்க. ஸ்கூல் புத்தகத்தை தாண்டியும் கேள்விகள் வருதுதான், அது வெற்றி வாய்ப்பை உறுதி செய்ய தான் படுகிறது. ஆனா புத்தகத்திலேருந்து வரக்கூடிய கேள்விகள்ல எந்த விதமான தவறையும் நம்ம செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதும் முக்கியமானது. ஸ்கூல் புக்கை விட்டுட்டு ஸ்டாண்டர்ட் புக்கை நோக்கி உடனே ஓடிட வேணாம். ரெண்டாவது, கரண்ட் அஃபேர்ஸுக்கு சோர்ஸ் எதுனே தெரியல அப்படிங்கிற மித்து ஒன்று இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது என்ன சார்? TNPSC தன்னுடைய சிலபஸ்ல டெஃபைன் பண்ணியிருக்காங்க. அதன் பத்தியெல்லாம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுதான் ஆகணும். அந்த கரண்ட் அஃபேர்ஸுக்கு இப்போதைக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழக அரசே வெளியிடக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஒன்னு பாலிசி நோட்ஸ், இரண்டாவது தமிழரசு மேகசின், அடுத்து குரூப் 4லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எக்கனாமிக் சர்வே அப்படிங்கிற ஒரு தலைப்புல இருந்து நமக்கு கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அப்ப தமிழக அரசே வெளியிடக்கூடிய சோர்சஸ்ல இருந்து நமக்கு கேள்விகள் வருது அப்படிங்கிற முதல் புரிதலை நீங்க தெரிஞ்சுக்கணும். கரண்ட் அஃபேர்ஸுக்கு சோர்ஸே இல்லை அப்படிங்கிற மித்துல நம்ம இருக்கக்கூடாது. அடுத்து ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழை தாண்டியும் கூடுதல் சிறப்பு உடையது அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். இப்ப கொடுக்கப்பட்ட சிலபஸ் என்ன மாதிரியான சிலபஸ்னா, ஜென்ரல் தமிழ்ல சில தலைப்புகளை படிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட சோர்சஸ் இல்லை அப்படின்னா, உதாரணத்துக்கு டெக்னிக்கல் டேர்ம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கலை சொற்கள் அப்படின்னு தமிழ்ல வரும். இந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸை படிக்கிறதுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்லயுமே என்ன கிடையாது, சோர்சஸ் கிடையாது. அதனால ஜென்ரல் தமிழ் மாணவர்கள் என்ன நம்பக்கூடாது அப்படின்னா, ஜென்ரல் இங்கிலீஷ் மாணவர்கள் மட்டுமே பாஸ் ஆவாங்க, இல்ல அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மித்த நீங்க நம்பக்கூடாது. அடுத்து மெயின் சிலபஸ்ல இருக்கக்கூடிய ரீசனிங். இந்த ரீசனிங் TNPSC புதுசா சிலபஸ்ல சேர்த்திருக்காங்க. 2024ல தான் முதல் முதல் குரூப் 2A மெயின்ஸ்ல கேட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தா அது தப்பு.
கடந்த 10 வருடமா என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்க டிஎன்பிஎஸ்சி தன்னுடைய வினாத்தாள்ல குரூப் 4 இருந்தாலும் சரி, குரூப் 2 இருந்தாலும் சரி, 5 முதல் 7 கேள்விகள் ரீசனிங்ல இருந்து மட்டுமே வந்தது. நமக்கு அந்த தலைப்புகள்லாம் ரீசனிங்னே தெரியாம அந்த தலைப்புக்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டும் இருந்தோம். அப்ப மெயின்ஸ்ல இருக்கக்கூடிய ரீசனிங் புது தலைப்பான்னு கேட்டா கிடையாது. அது மாதிரி நீங்க நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் ஒரு மித்து தான். அடுத்து மெயின்ஸ் is difficult. எனக்கு குரூப் 4ல கேட்ட கேள்விகளே தெரியல, குரூப் 2ல கேட்ட கேள்விகளே தெரியல, குரூப் 2A mains கேள்விகள் எனக்கு தெரியுமா? அதுக்கு நிச்சயமாக கடினமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதுவும் மித்து தான். நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறது உண்மை கிடையாது. பிரிலிம்ஸ்ல கேட்கக்கூடிய கேள்விகளுடைய பேட்டர்னை கொஞ்சம் மாத்தி கேட்டா அதுதான் 2A மெயின்ஸோட கேள்வி. உதாரணத்துக்கு சிங்கிள் ஸ்டேட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கேள்விகளை ரீசன் அண்ட் அசர்ஷனா கேட்டா மாணவர்களுக்கு பதில் சொல்ல ஒரு குழப்பம் ஏற்படுது. அதுதான் மெயின்ஸ்ல இருக்கக்கூடிய குழப்பம். இப்ப டிஎன்பிஎஸ்சி ரீசண்டாவே காரணம் கூற்றுக்கான கேள்விகளை, மேட்ச் the ஃபாலோயிங்கான கேள்விகளை, மேட்ச் the purse அப்படிங்கிற கேள்விகளை திரும்ப திரும்ப கேட்டதுனால மெயின்ஸ் நமக்கு கடினமாக இருக்க போறது இல்லை. அடுத்து கேள்விகளுக்கு சரியான விடை சொல்ல போதுமான நேரம் இல்லை அப்படிங்கிறது. 180 கேள்விகள் நமக்கு கேட்கப்பட்டுச்சு அப்படின்னா அதுல எனக்கு 200 கேள்விகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். உதாரணத்திற்கு 200 கேள்விகளை 180 நிமிடங்களுக்குள்ள பதில் சொல்லணும். இது என்னால முடியுமா? முடியாது, எனக்கு போதிய நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. 2A மெயின்ஸை பொறுத்தாலும் என்னதான் இருக்கு, 200 கேள்விகளை நீங்க 180 நிமிடங்களுக்குள்ள பதில் சொல்ற மாதிரி இருக்கு. பிரிலிம்ஸை காட்டியுமே மெயின்ஸ்ல நமக்கு 20 கேள்விகளுக்கு நீங்க கூடுதலாக பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப டைம் மேனேஜ்மெண்ட் எனக்கு இல்லைன்னு சொல்றது மற்ற மாணவர்கள் 200க்கு 200 கேள்விகளையும் 180 நிமிடங்களத்துல குறிக்கும் போது அது கண்டிப்பாக மித்தாதான் இருக்கும். உங்களுக்கு அதுக்கு பிராக்டிஸ் தேவைப்படும். ரைட்? நமக்கு எதெல்லாம் மித்து, எதெல்லாம் நீங்க பயப்பட்டிருப்பீங்களோ அதற்கு நீங்க பயப்பட தேவையில்லை, அது மித்து தான்.